ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 339. கோலமறை ஒத்த என துவங்கும் திருநாவலூர் திருப்புகழ், சாரங்கா ராகம், ஆதிதாளம், திஸ்ரகதி.
கோலமறை ஒத்த மாலைதனில் உற்ற கோலமதன் விட்ட கணையாலே.
கோலமறை ஒத்த மாலைதனில் உற்ற கோலமதன் விட்ட கணையாலே.
கோதில தருக்க மேவு பொழிலுற்ற கோகில மிகுத்த குழலாலே.
கோதில தருக்க
மேவு பொழிலுற்ற கோகில மிகுத்த குழலாலே. ஆலமென விட்டு வீசு கலை பற்றி ஆரழல் இறைக்கு நிலவாலே.
ஆலமென விட்டு வீசு கலை பற்றி
ஆரழல் இறைக்கு நிலவாலே. ஆலமென விட்டு வீசு கலை பற்றி ஆரழல் இறைக்கு நிலவாலே.
ஆலமென விட்டு வீசு கலை பற்றி ஆரழல் இறைக்கு நிலவாலே.
ஆவி தளர்வுற்று வாடும் என்னை நித்தம் ஆசை கொடனைக்க வர வேணும்.
ஆவி தளர்வுற்று வாடும் என்னை நித்தம் ஆசை கொடனைக்க
வர வேணும். நாலு மறை கற்ற நான் முகனுதித்த நாரணனு மெச்சு மருகோனே.
நாலு மறை கற்ற நான் முகனுதித்த நாரணனு மெச்சு
மருகோனே. நாவலர் மதிக்க வேதனை எடுத்து நாதமர விட்ட மயில் வீரா.
நாவலர் மதிக்க வேதனை எடுத்து
நாதமர விட்ட மயில் வீரா. சேலனும் வீழ்ச்சி வேடுவர் சிறுகி சீரணி தனத்தில் அணைவோனே.
சேலனும் வீழ்ச்சி வேடுவர் சிறுகி
சீரணி தனத்தில் அணைவோனே. சீதமய சுற்று நாவத்தனிலோற்ற தேவசிறை விட்ட பெருமாளே.
சீதவயல் சுற்று நாவத்தனிலோற்ற
தேவசிறை விட்ட பெருமாளே. ஆவி தளர்வுற்று வாடும் என்னை நித்தம் ஆசை கொடனைக்க வர வேணும். ஆவி தளர்வுற்று வாடும் என்னை நித்தம் ஆசை கொடனைக்க வர வேணும். சீதபய சுற்று நாவதனில் ஊற்ற தேவசிறை விட்ட பெருமாளே.
சீதவயல் சுற்று
சீதவயல் சுற்று நாவதனில் ஊற்ற தேவசிறை விட்ட பெருமாளே.
பாடல் எண் 339. கோலமறை ஒத்த திருநாவலூர் திருப்புகழ். திருநாவலூர் சுந்தரர் அவதரித்த திருத்தலம். இறைவன் நாவலேஸ்வரர், பக்தஜனேஸ்வரர், ஜம்புநாதர். இறைவி சுந்தரநாயகி மனோன்மணியம்மை. சுந்தரர் தேவாரம் பெற்றது. முருகப்பெருமான் ஒரு முகமும் நான்கு கரங்களுடன் தேவியர் சூழ காட்சியளிக்கிறார். கடலூர் உளுந்தூர்பேட்டை வழியில் உள்ளது. கோல மறைவொத்த மாலைதனில் உற்ற கோர மதன் விட்ட கணையாலே. அழகிய மறை உருக்கரந்த மறைந்த வேஷத்துடன் மாலை பொழுதிலே வந்து சேர்ந்துள்ளவனும் கோரம் கொடுமை வாய்ந்தவனுமான மன்மதன் செலுத்தியுள்ள புஷ்ப பானங்களாலும் கோதில தருக்கள் மேவு பொழிலுற்ற கோகில மிகுத்த குரலாலே. கோதில தருக்கள், கோது இல தருக்கள் குற்றம் பயன் இன்மை இல்லாத நல்ல செழிப்பான மரங்கள் பொருந்திய சோலையில் உள்ள குயிலின்.